Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இரண்டற கலந்திருக்கும் இறைவன். சீடன் ஒருத்தன் தன்னுடைய குரு கிட்ட தன் மனதில் இருந்த நெடுநாள் சந்தேகத்தை கேட்டான். குருவே, கடவுளை காண முடியுமா அப்படின்னு. சீடனின் கேள்விக்கு பதிலளிக்க விரும்பிய குரு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரையும் கையில் சிறிது உப்பையும் எடுத்தார். கையில் இருந்த உப்பை சீடனிடம் காட்டி, இந்த உப்பை உன்னால பார்க்க முடிகிறதா அப்படின்ற மாதிரி கேட்டார். ஆம் அப்படின்னு பதிலளித்தான் சீடனும். இப்போது குரு கையில் இருந்த உப்பை தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்துல போட்டு கலக்கியும் வைத்தாரு. குரு கேட்டாரு, இப்போது உன்னால் இந்த உப்பை பார்க்க முடிகிறதா அப்படின்னு. சீடனிடமிருந்து பார்க்க முடியவில்லை அப்படின்னு தான் பதில் வந்தது. குரு சொன்னாரு, அப்படியானா இந்த தண்ணீர்ல உப்பு இல்லையா அப்படின்னு கேட்டார். சிஷ்யன் சொன்னா, உப்பு தண்ணீரோடு கலந்து விட்டது, அதனால் கண்களால் காண முடியவில்லை அப்படின்னு. இப்போது குரு விளக்கத் தொடங்கினார். எப்படி உப்பு இருந்தும் கண்களால் நம்மளால காண முடியவில்லையோ அதே போலத்தான் கடவுள் பிரபஞ்சத்துல எல்லாவற்றிலும் இரண்டர கலந்திருக்கிறார். அவரை கண்களால காண முடியாது. விளக்கமளித்த குரு உப்பு கலந்த தண்ணீர் இருந்த பாத்திரத்தை சூடாக்கினார். பாத்திரத்துல இருந்த நீர் முழுவதும் வற்றி உப்பு மட்டும் மீதம் இருந்தது. இப்போது உப்பை பார்க்க முடிகிறதா அப்படின்னு கேட்டாரு குரு. சிஷ்யன் ஆச்சரியமா பார்த்துட்டு, ஆம் குருவே, பார்க்க முடிகிறது அப்படின்னு சொன்னான். குரு திரும்பவும் விளக்கத் தொடங்கினார். தண்ணீர்ல உப்பு கலந்த போது உப்பை காண இயலாததை போல கடவுள் இந்த உலகத்துல இரண்டர கலந்திருப்பதால அவரை காண முடியாது. அதே வேளையில நம்முடைய உலகப்பற்று குறையும் போது மனதில் இருந்து உலகியல் எண்ணங்கள் வற்றி மனம் தூய்மை நிலையை அடையும் போது, நம் ஐம்புலன்களும் கட்டுப்படுத்தும் போது உலகத்துல இரண்டர கலந்திருக்கும் இறைவன் தனியாக பிரிந்து நமக்கு காட்சி தருவார். அப்போது கடவுளை காணலாம் அப்படின்னு சொன்னாரு குரு. குருவோட விளக்கத்தை கேட்டு சிஷ்யன் ஆச்சரியப்பட்டான். குருவின் விளக்கத்தால சீடனின் மனமும் தெளிவு பெற்றது. கடவுளை யாரும் தோற்றுவிக்கவில்லை. கடவுள் எப்போதும் நமக்கு உள்ளேதான் இருக்கிறார். சித்தர்களும் ரிஷி முனிவர்களும் கடவுளை உணர்த்தினார்கள். உன் உள்ளே கடந்து பார், கடவுள் தெரிவார் என்று உணர்ந்து கூறியவர்கள் அவர்களே. அதற்கான வழிமுறைகளையும் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நீங்களும் உங்களுக்கு உள்ளே கடந்து பாருங்கள், கடவுள் கண்டிப்பாக தெரிவார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.